Hi, this is Afrose Fathima, first year postgraduates,
This is Harishma Mahalakshmi from Department of Conservative Dentistry and Endodontics.
Adhiparasakthi Dental College and Hospitals.
இப்போது வேர் சிகிச்சை பண்ண வர பேஷண்ட்ஸ் வந்து மோஸ்ட் காமனாக எங்ககிட்ட கேட்குற ஒரு விஷயம், வேர் சிகிச்சை பண்ணால் அந்த பல்லில் வலி இருக்குமா, லைக் வேர் சிகிச்சை பண்ணுறப்போ வலி இருக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. அது உண்மையா?
வேர் சிகிச்சை பண்ணுறப்போ பல்லில் வலி இருக்குமா அப்படின்னு கேட்டால் it's a myth. Because வேர் சிகிச்சை பண்ணுறதுக்கு முன்னாடியே அந்த பல்லில் மரப்பூசி கொடுத்துட்டு தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ அதில் பல்லோட ஈறு, பல், பல்லை சுற்றி இருக்கிற எலும்பு எல்லாமே மரத்து போயிடும். ஸோ வேர் சிகிச்சை பண்ணுறப்போ பல்லில் வலி இருக்குமான்னு கேட்டால் இருக்காது, தாராளமாக வேர் சிகிச்சை பண்ணிக்கலாம். ஸோ மற்றபடி பேஷண்ட்ஸ் ஃப்ரீக்வெண்ட்டாக கேட்குற கொஷின் என்னென்னா, வேர் சிகிச்சையோட சக்ஸஸ் ரேட் எப்படி என்ன அப்படின்னு கேட்குறாங்க.
இப்போது வேர் சிகிச்சையோட சக்ஸஸ் ரேட் அப்படின்றத வந்து எதை பொறுத்து இருக்குது அப்படின்னா, நம்ம அந்த வேர் சிகிச்சை பண்ணப்பட்ட பல்லை எப்படி பராமரிக்கிறோம் வேர் சிகிச்சை முடிச்சதுக்கப்புறம் அப்படின்றத பொறுத்தும், அண்ட் அந்த பல்லில் நம்ம அடைக்கிற அந்த பல்லோட வேர் வந்து எப்படி அடைக்கப்பட்டிருக்கு, அந்த சிகிச்சை எப்படி பண்ணியிருக்காங்க, அண்ட் அந்த மேலே நீங்கள் கேப் போட்டிருக்கீங்களா இல்லையா, இது எல்லாத்தையும் பொறுத்து தான் இருக்குது அந்த வேர் சிகிச்சையோட சக்ஸஸ் அப்படின்றது.
ஸோ நெக்ஸ்ட் டைம் உங்கள் பல்லில் வலி வந்துச்சுன்னா ஆதிபராசக்தி டென்டல் ஹாஸ்பிட்டலில் விசிட் பண்ணுங்கள்.